மேஷ ராசியில் பிறந்தவரா? இந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புதன் கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்து இந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மேஷ ராசியில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்கள் தங்களின் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது முக்கியம். அதே நேரத்தில் ஒருவருக்கொருவர் உறவுகளை பேணுவதும் முக்கியம். காதல் விவகாரங்களின் இந்த ஆண்டு ஓரளவு சுமாராகத்தான் இருக்கும் என்றாலும் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு ஐந்தாம் பார்வையில் இருந்து ஏழாம் வீட்டை பார்க்கும்போது திருமண வாய்ப்புகளை உருவாக்குவார். காதலில் இருப்பவர்கள் திருமணம் செய்ய விரும்பினால் இந்த ஆண்டு குடும்ப உறுப்பினர்களின் ஒப்புதலை பெற முடியும். தனிமையில் இருப்பவர்கள் தங்களின் வாழ்க்கைத் துணையை அடையாளம் காணலாம். என்றாலும் மே மாதத்திற்குப் பிறகு ஐந்தாம் வீட்டில் இருக்கும் கேதுவால் உறவுகளில் சில சிரமங்களை உண்டாக வாய்ப்பு உள்ளது. எனவே திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி குறையும். இந்த ஆண்டின் ஆரம்பம் இவர்களுக்கு வாழ்க்கையில் குடும்பத்தில் மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்கும். இந்த மகிழ்ச்சி தொடர விட்டுக் கொடுக்கும் குணம் அவசியம். சிறு சிறு விஷயங்களுக்காக வாழ்க்கை துணையிடம் வாக்குவாதம் ஏற்படலாம். மூன்றாம் நபர் தலையீட்டால் காதல் முறிவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அல்லது திருமண வாழ்க்கையில் நிம்மதி இன்மை இருக்கும். மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்க்கவும். இந்த ஆண்டை பொறுத்தவரை காதலில் நம்பிக்கை மற்றும் விரக்தி இரண்டும் கலந்த கலவையாக இருக்கும். மேலும் இந்த ஆண்டை பொறுத்தவரை வாழ்க்கை துணையிடம் உள்ள குறைகளை பார்க்காமல் நிறைகளை பாருங்கள். நல்ல உறவை வளர்க்க அனுசரித்து விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. நன்மை தரும் கிரகம் என்று அழைக்கப்படும் குரு மேஷ ராசிக்காரர்களை வாழ்க்கையை சரியான பாதைக்கும் மேலும் சிலரை ஆன்மீக பாதைக்கும் அழைத்துச் செல்வார் என்று தான் சொல்ல வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும்.